அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையன்மாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இறை தூதர் கண்மணி நாயகம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களுடைய சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள்மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ரஜபு ஷாபான் ஒரு ரமதான் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்திலே நாம் நல்ல பல அமல்களை செய்து எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருளை பெறக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக முஃமினான முஸ்லீம்கள் அனைவரும் ஆக்கி வைப்பானா என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். முதலில் அண்ணலாரின் அமுத மொழிகளை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஆல இம்ரான் தமிழ் தர்ஜமாவை பார்க்க செல்லலாம். நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜருடைய இரண்டு ரக்காயத்து இவ்வுலகை விடவும், ஃபஜருடைய இரண்டு ரக்காயத்து இவ்வுலகை விடவும் இவ்வுலகில் உள்ளவற்றை விடவும் சிறந்ததாகும். ஃபஜருடைய இரண்டு ரக்காயத்து தொழுகை இவ்வுலகை விடவும் இவ்வுலகில் உள்ளவற்றை விடவும் சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் மூமின்களின் தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் திருமதி 381. அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்ததாகும். தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்ததாகும். மேலும் முதலில் உமது வீட்டாரிடமிருந்து தர்மம் செய்ய ஆரம்பிப்பீராக. தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்ததாகும். மேலும் முதலில் உமது வீட்டாரிடமிருந்து தர்மம் செய்ய ஆரம்பிப்பீராக. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரி 1426.
நபிமொழி 40 ஒரு ஹதீஸை நாம் இன்று பார்க்கலாம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நீங்கள் ஒருவர் மீது ஒருவர் பொறாமை கொள்ள வேண்டாம். ஒருவருக்கொருவர் போட்டியாக விலைகளை உயர்த்தி கேட்க வேண்டாம். ஒருவரை ஒருவர் வெறுக்க வேண்டாம். ஒருவரை ஒருவர் புறக்கணிக்கவும் வேண்டாம். ஒருவரின் தொழிலை கெடுப்பதற்காக விலைகளை குறைக்கவும் வேண்டாம். அல்லாவின் அடியார்களே, நீங்கள் சகோதரர்களாய் விடுங்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமின் மீது சகோதரர் ஆவார். ஆகவே ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு அநீதி இழைக்க மாட்டார். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமை கைவிட மாட்டார். ஒருவர் மற்றவரிடம் பொய்யுரைக்க மாட்டார். ஒருவரை ஒருவர் தாழ்வுபடுத்த மாட்டார். இரையச்சம் இங்கே உள்ளது என்று 3 முறை தங்கள் நெஞ்சை தொட்டு காட்டினார்கள். இரையச்சம் இங்கே உள்ளது என்று 3 முறை தங்கள் நெஞ்சை தொட்டு காட்டினார்கள். ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதர முஸ்லீமை இழிவாக கருதி நடத்துவது தீய செயலாகும். ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதர முஸ்லீமை இழிவாக கருதி நடத்துவது தீய செயலாகும். ஒரு முஸ்லிமின் மீது சகோதர முஸ்லிமின் இரத்தமும் உடமையும் கண்ணியமும் ஹராமாக்கப்பட்டுள்ளன. அவற்றிற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய எச்செயலும் விலக்கப்பட்டதாகும். நூல் முஸ்லிம். சுவனவாசிகள். அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் உட்கார்ந்திருக்கும்போது சிரித்தவர்களாக இருந்தார்கள். அங்கே சஹாபாக்கள் வந்தார்கள். யா ரசூலுல்லாஹ், என்ன சிரித்த வண்ணமாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். சுவனவாசிகள் சிரித்து கொண்டே சுவனத்திற்கு வருவார்கள். உன்னதமான சுவன சோலையில் இருப்பார்கள். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். எந்த கூச்சமும் குழப்பமும் அங்கே இருக்காது. ஓடிக்கொண்டிருக்கும் நீர் ஊற்றுகள் இருக்கும். அதில் உயர்ந்த கட்டில்கள் இருக்கும். அருந்துவதற்கு குவளைகள் இருக்கும். சுவனத்தை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலங்கரித்து வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட சுகம் அந்த சுவனத்திலே இருக்கும்.
ஃபிரௌனின் மனைவி ஆசியா, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுவாயாக, ஃபிரௌனிடமிருந்து என்னை காத்தருள்வாயாக என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துஆ செய்தார்கள். ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அவனுடைய தொல்லையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம், யா அல்லாஹ் உனது இல்லத்தில் எனக்கு ஒரு இல்லத்தை கட்டுவாய் என்று கேட்டார்கள். ஒரு இரண்டு பேருக்கு மத்தியில், அதாவது இரண்டு பேருக்குள் பிரச்சனை, பாதிப்படைந்தவர் ஒருவர் இருக்கிறார். அந்த பாதிப்படைந்தவர் மன்னிக்க வேண்டும் என்று அவரிடம் கேட்கின்றார். அவருக்கு மற்றவர் கூறுகின்றார், நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று கூறுகிறார். மறுமையிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாதிப்படைந்தவரிடம் சொல்லுவான், இவரை நீ மன்னித்து விடு என்று சொல்லுவான். அப்பொழுது அவர் சொல்லுவார், நான் இவரை மன்னிக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன் என்றே சொல்லுவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், இவரை நீ மன்னித்து விடு, அவருடைய குற்றத்தை நீ மன்னித்து விடு என்று கூறுகின்றான். அந்த பாதிப்படைந்தவர் கூறுகின்றார், யா அல்லாஹ் நான் மன்னிக்கவே மாட்டேன் என்கிறார். அப்பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், மேலே பாருங்கள் என்று கூறுகின்றான். அப்பொழுது அவர் மேலே பார்ப்பார், சுவனம். சுவனம் என்று சொன்னால் வர்ணிப்பதற்கு நமக்கு எப்படி வர்ணிப்பதென்று தெரியவில்லை, அந்த அளவுக்கான சுவனம் அது. அப்பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனிடம் கேட்பான், உன்னால் இந்த சுவனத்தை உனக்கு வாங்க முடியுமா என்று கேட்பான். உன்னால் இந்த சுவனத்தை வாங்க முடியுமா என்று கேட்பான். அப்பொழுது அவன் கூறுவான், நினைத்து கொண்டே இருப்பான், இது நபிமார்களுக்காக உள்ள சுவனம், நல்லடியார்களுக்காக உள்ள சுவனம், இந்த சுவனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னால் வாங்க முடியும் என்று கூறுகின்றானே என்று. உன்னால் வாங்க முடியுமா என்று கூறும்போது அவன் கூறுவான், யா அல்லாஹ் என்னால் அதை வாங்க முடியாது யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், உன்னால் இந்த சுவனத்தை வாங்க முடியும் என்று கூறுவான். எப்படி என்று கேட்பான். நீ அந்த பாதிப்படைந்தவரிடம் நீ மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேட்டி என்று சொன்னால் இந்த சுவனத்துக்கு நீங்கள் சொல்லலாம் என்பான். அந்த சுவனத்தை பார்த்த அவன் மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன் என்று கதறுவான். அப்பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீங்கள் இருவரும் கைகோர்த்தவர்களாக இந்த சுவனத்துக்குள் நீங்கள் இருவரும் கைகோர்த்தவர்களாக என்னுடைய சுவனத்துக்கு செல்லுங்கள் என்று கூறுவான் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நீங்களும் நானும் உலக முஃமினான முஸ்லீம்கள் அனைவரும் சுவனத்துக்கு செல்லக்கூடியவர்களாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து தான் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு பேருடைய நிலைமையை நினைத்து சிரித்தார்கள் என்று சஹாபாக்களிடம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த சுவனத்தை பார்த்தவுடன் இந்த மனிதன் சுவனத்தை பார்த்தவுடன் பாதிப்படைந்தவருடைய பாவங்களையெல்லாம் நான் மன்னித்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்கின்றார்களே, அந்த வார்த்தையை கேட்டுதான் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பளித்தான் சுவனத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை சொன்னதும் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சிரித்து கொண்டது இதுதான் காரணம் என்று தன் சஹாபாக்களிடம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாமும் சுவனத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் ஆலு இம்ரான் அத்தியாயம் 169 நேற்றில் நின்றுபட்டது. அதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் தொடரலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹ்வின் பாதையில் யுத்தம் செய்து கொல்லப்பட்டோரை இறந்துவிட்டவர்களென நீங்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹ்வின் பாதையில் யுத்தம் செய்து கொல்லப்பட்டோரை இறந்து விட்டவர்களென நீங்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். மாறாக அவர்கள் தங்களின் இரட்சகனிடத்தில் உயிருள்ளோராக இருக்கிறார்கள். அவனால் அவர்கள் உணவளிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் தன் பேரருளால் அவர்களுக்கு அளித்தவற்றை கொண்டு ஆனந்தமடைந்தவர்களாய் இருக்கின்றார்கள். மேலும் யுத்தத்தில் இறங்காது தங்களுடன் சேராமல் தங்களுக்கு பின் இவ்வுலகில் உயிரோடு இருப்பவர்களை பற்றி அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள் என்றும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருப்பார்கள். அல்லாவிடம் இருந்துள்ள அருட்கொடையை கொண்டும் பேரருளை கொண்டும் நிச்சயமாக அல்லாஹ் விசுவாசிகளின் நற்கூலியை ஒரு சிறிதும் வீணாக்கவும் மாட்டான் என்பதை பற்றி மகிழ்ச்சியடைந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் எத்தகையோரென்றால் தங்களுக்கு காயம் ஏற்பட்ட பின்னரும் அல்லாஹ்வுடைய மற்றும் தூதருடைய அழைப்பை ஏற்றனர். ஆகவே யுத்தத்திற்கு சென்றனர். அவர்களில் யார் அழகானவற்றை செய்து அல்லாஹ்வுக்கு பயந்து பாவத்திலிருந்து தங்களை காத்து கொண்டார்களோ அத்தகையோர்களுக்கு மகத்தான நற்கூலி உண்டு.
அவர்கள் எத்தகையோர் என்றால், ஒரு சில மனிதர்கள் அவர்களிடம் வந்து உங்களுக்கு விரோதமாக யுத்தம் புரிய நிச்சயமாக மனிதர்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றனர், ஆதலால் அவர்களுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று கூறினர். அப்போது இக்கூற்றானது அவர்களுக்கு பயம் ஏற்படுத்துவதற்கு பதிலாக விசுவாசத்தை, ஈமானை அதிகப்படுத்தியது. மேலும் அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்றும் அவர்கள் கூறினார்கள். வக்காலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். வக்காலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். மேலும் அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்றும் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அவர்கள் அல்லாஹ்வின் அருட்கொடையையும் பேரருளையும் பெற்று திரும்பினார்கள். அவர்களை எத்தகைய தீங்கும் அணுகவில்லை. இன்னும் அவர்கள் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பின்பற்றி சென்றார்கள். அல்லாஹுவ மகாத்தான பேருடையவன். வல்லாஹு து ஃபதலில் அலீம். இது ஒரு சைத்தான் தான். அவன் தன் நண்பர்களை பற்றி அவர்கள் பலசாலிகள், கடுமையானவர்கள் என உங்களை பயமுறுத்துகிறான். ஆகவே நீங்கள் உண்மை விசுவாசிகளாய் இருந்தால் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், எனக்கே பயப்படுங்கள். இன்னும் நபியே, நிராகரிப்பில் விரைந்து செல்கிறார்களே அத்தகையோர் உம்மை கவலைக்குள்ளாக்க வேண்டாம். ஏனென்றால் அதனால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுக்கு யாதொரு இடரும் செய்துவிடவே முடியாது. மறுமையில் அவர்களுக்கு எத்தகைய பாக்கியத்தையும் ஆக்காதிருப்பதை அல்லாஹ் நாடுகிறான். அவர்களுக்கு மகத்தான வேதனையும் உண்டு. தங்கள் விசுவாசத்திற்கு பதிலாக நிராகரிப்பை நிச்சயமாக விலைக்கு வாங்கி கொண்டார்களே அத்தகையோர் அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஓர் அணுவளவும் தீங்கிழைத்து விடவே முடியாது. அவர்களுக்கு அதனால் துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. இன்னும் நிராகரித்து விட்டார்களே அத்தகையோர் அவர்களை தாமதப்படுத்துவதெல்லாம் தங்களுக்கு நல்லதென்று நிச்சயமாக அவர்கள் எண்ணிவிட வேண்டாம். நாம் அவர்களுக்கு வேதனையை தாமதப்படுத்துவதெல்லாம் பாவத்தை பின்னும் அவர்கள் அதிகப்படுத்துவதற்காகவே தான். முடிவில் அவர்களுக்கு இழிவு தரும் வேதனை உண்டு. நயவஞ்சகர்களே, நல்லோரிலிருந்து தீயோரை பிரித்தறிவிக்கும் வரை நீங்கள் என் மீதிருக்கிறீர்களோ அதன் மீது நயவஞ்சகர்களே, நல்லோரிலிருந்து தீயோரை பிரித்தறிவிக்க வரை நீங்கள் எதன் மீது இருக்கிறீர்களோ அதன் மீது விசுவாசிகளே அல்லாஹ் விட்டு வைப்பவனாக இல்லை. மறைவானவற்றை அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்து கொடுப்பவனாகவும் இல்லை. எனினும் தன் தூதர்களில் தான் நாடியவர்களை இதனை அறிவிக்க அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். ஆகவே அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் விசுவாசியுங்கள். நீங்கள் உண்மையாகவே விசுவாசித்தும் அவனுக்கு பயந்தும் நடந்து கொண்டால் உங்களுக்கு மகத்தான நற்கூலி உண்டு.
மேலும் அல்லாஹ் தன் பேரருளால் அவர்களுக்கு கொடுத்தவைகளில் உலோபித்தனம் செய்கின்றார்களே, அத்தகையவர்கள் அது தங்களுக்கு நல்லதென்று நிச்சயமாக எண்ணிவிட வேண்டாம். மாறாக அது அவர்களுக்கு தீங்காகும். எதை அவர்கள் உலோபித்தனம் செய்தார்களோ அதை கொண்டு மறுமை நாளில் அவர்கள் கழுத்தில் மாலையாக மாட்டப்படுவார்கள். இன்னும் வானங்கள் மற்றும் பூமியின் அனந்தர உரிமை அல்லாஹ்வுக்கே உரியது. மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு உணர்கின்றவன். வல்லாஹு பிமா தமலூன கபீர். நிச்சயமாக அல்லாஹ் ஏழை, நாங்கள்தான் சீமான்கள் என்று கூறினார்களே, அத்தகையவருடைய சொல்லை திட்டமாக அல்லாஹ் செவியேற்று விட்டான். நிச்சயமாக அல்லாஹ் ஏழை, நாங்கள்தான் சீமான்கள் என்று கூறினார்களே, அத்தகையவருடைய சொல்லை திட்டமாக அல்லாஹ் செவியேற்று விட்டான். இவ்வாறு அவர்கள் கூறியதையும் நியாயமின்றி நபிமார்களை அவர்கள் கொலை செய்ததையும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் மறுமையில் அவர்களிடம் எரிக்கும் வேதனையை நீங்கள் சுவைத்து பாருங்கள் என நாம் கூறுவோம். அது உங்கள் கைகள் முற்படுத்தி வைத்த செய்கைகளின் காரணத்தினாலாகும். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களுக்கு எவ்வித அநியாயம் செய்பவன் அல்ல. யூதர்களாகிய அத்தகையோர் எத்தூதராயினும் நம்மிடம் அவர் ஒரு குர்பானியை கொண்டு வந்து அதை நெருப்பு உண்ணும் வரை நாங்கள் விசுவாசம் ஈமான் கொள்ள வேண்டாம் என நிச்சயமாக அல்லாஹ் எங்களிடம் உறுதிமொழி எடுத்துள்ளான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நபியே, நீர் எனக்கு முன்னர் வந்த தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை இன்னும் நீங்கள் கேட்டதையும் உங்களுக்கு திட்டமாக கொண்டு வந்தார்கள். நீங்கள் உண்மையாளராக இருந்தால் அவர்களை ஏன் கொலை செய்தீர்கள் என்று கேட்பீராக. நபியே, இதற்கு பின்னரும் அவர்கள் உம்மை பொய்யாக்கினால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உமக்கு முன்னர் தெளிவான அத்தாட்சிகளையும் ஆகமங்களையும் பிரகாசமான வேதத்தையும் கொண்டு வந்த தூதர்கள் பலரும் அவர்கள் கூட்டத்தினரால் இவ்வாறே பொய்ப்பிக்கப்பட்டிருக்கின்றனர். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியதாகும். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியதாகும். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கக்கூடியதாகும். இன்னும் உங்கள் செயல்களுக்குரிய கூலிகளை நீங்கள் பரிபூரணமாக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில்தான். ஆகவே அந்த நாளில் எவர் நரக நெருப்பை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் பிரவேசிக்கப்படுகின்றாரோ அவர் திட்டமாக வெற்றியடைந்து விட்டார். ஆகவே அந்நாளில் எவர் நரக நெருப்பை விட்டும் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்யப்படுகின்றாரோ அவர் திட்டமாக வெற்றியடைந்து விட்டார். மேலும் இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறு இல்லை. மேலும் இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறில்லை. விசுவாசம் கொண்டோரே, உங்கள் செல்வங்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாலும் இணை வைப்பவர்களாலும் வசைமொழி நிந்தனைகளான அதிகமான நோவினை நிச்சயமாக நீங்கள் செவியேற்பீர்கள். மேலும் இத்தகைய கஷ்டங்களில் நீங்கள் பொறுமையை கொண்டு பயபக்தியோடும் இருந்தீர்களானால் நிச்சயமாக அதுதான் அனைத்து காரியங்களிலும் ஆக்கமான செயலாகும். இத்தகைய கஷ்டங்களில் நீங்கள் பொறுமையை மேற்கொண்டு பயபக்தியோடும் இருந்தீர்களானால் நிச்சயமாக அதுதான் அனைத்து காரியங்களிலும் ஆக்கமாகும். வேதம் கொடுக்கப்பட்டவரிடம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை மறைத்து விடாத ஜனங்களுக்கும் தெளிவாக நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்று அல்லாஹ் உறுதிமொழி வாங்கியத நபியை நீர் அவர்களுக்கு நினைவுபடுத்துவீராக. பின்னர் அவர்கள் தங்களின் இவ்வுறுதிமொழியை தங்கள் முதுகுகளுக்கு அப்பால் எறிந்துவிட்டு இதற்கு பிரதியாக சொற்ப கிரயத்தை வாங்கி கொண்டார்கள். அவர்கள் இவ்வாறு வாங்கி கொண்டது மிக கெட்டதாகும். நபியே, தாங்கள் செய்த அற்ப காரியத்தை பற்றி மகிழ்ச்சி அடைகின்றார்களே, அவர்களையும் தாம் செய்யாத நன்மையான காரியங்களையும் பற்றி புகழப்படுவதை விரும்புகின்றவர்களையும் பற்றி நீர் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அல்லாவின் தண்டனை விட்டும் தப்பித்து வெற்றில் இருக்கிறார்கள் என்று அவர்கள் நீர் திண்ணமாக எண்ண வேண்டாம். அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையுண்டு. வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாவுக்கே உரியது. இன்னும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. இன்னும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். நிச்சயமாக வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அறிவுடைய அத்தகையோர் நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்கள் விழாப்புறங்களில் சாய்ந்து அறிவுடைய அத்தகையோர் நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்கள் விழாப்புறங்களின் மீது சாய்ந்தும் அல்லாஹுவை நினைத்து வானங்கள் மற்றும் பூமியின் படைப்பை பற்றியும் சிந்தித்து, எங்கள் இரட்சகனே, நீ இவற்றை வீணுக்காக படைத்து விடவில்லை. எங்கள் இரட்சகனே, நீ இவற்றை வீணுக்காக படைத்து விடவில்லை. நீ மிக தூயவன். நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ காத்தருள்வாய் என்றும் எங்கள் இரட்சகனே, நிச்சயமா நீ எவரை நரக நெருப்பில் புகுத்தினாயோ அவரை நிச்சயமாக நீ இழிவுபடுத்தி விட்டாய். இன்னும் அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்வோர் ஒருவரும் இல்லை என்றும், எங்கள் இரட்சகனே, உங்கள் இரட்சகனை விசுவாசியுங்கள் என்று எங்களை விசுவாசத்தின்பால் அழைத்தோரின் அழைப்பை நிச்சயமாக நாங்கள் செவியேற்று நாங்களும் அவ்வாறே விசுவாசம் கொண்டோம். எங்கள் இரட்சகனே, ஆதலால் நீ எங்கள் குற்றங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தீமைகளை எங்களை விட்டு நீக்கி விடுவாயாக, மேலும் முடிவில் நல்லோர்களுடன் எங்களை மரணிக்கச் செய்வாயாக. சதக்கல்லாஹுல் ஆதீம். சதக்கல்லாஹுல் ஆதீம். சூரத்துல் ஆல இம்ரான், சூரத்துல் ஆல இம்ரான் 193வது அத்தியாயத்துடன் இன்ஷா அல்லாஹ் இன்று நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாளை தினம் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இன்று 193 அத்தியாயத்தை முடித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் 194வது அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MS தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.